என் அன்பார்ந்தவர்களே, ஒரு அவுட்புட் வேணும், அதாவது ஒரு விளைவு வேணும்னா அதுக்கு தேவையான நாலெட்ஜு, ஸ்கில்லு தேவை, டெக்னாலஜி தேவை. அந்த டெக்னாலஜி இல்லைன்னா அந்த விளைவை நம்மளால் ஏற்படுத்த முடியாது. ஒரு ஃப்ளூட் இருக்குது, அமக்கலமாக ஒருத்தர் வாசிக்கிறாரு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. அதே அவுட்புட் நாம் கொண்டு வந்தால் நமக்கும் அது கிடைக்கும். ஆனால் தகுந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி, அதுக்கு அவருக்கு நாலேஜ் உண்டு, அவருக்கு ஸ்கில் உண்டு. இந்த சின்ன விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா பல பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு கிடைச்சிரும். முக்கியமாக படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எடுத்துப்போமே. இப்போது இந்த ஃபோன் இருக்குது. இந்த ஃபோனுடைய விலை 1000 ரூபாய், 900 ரூபாய்லாம் கிடைக்குது. இதுலேருந்து ஒரு அவுட்புட்டுனா ஒரு ஃபோன் பண்ணலாம். இதுக்குள்ளே ஒரு டெக்னாலஜி இருக்குது. அந்த டெக்னாலஜியை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் இதுலேருந்து அந்த அவுட்புட் எடுக்கலாம். இப்போது அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ பார்க்கும்போது இந்த ஃபோன் இருக்குது. இதுக்கு அடுத்த வருஷம்லாம் வந்தாச்சு. இப்போ iPhone 16 Pro அப்படின்னு வந்தாச்சு. நான் இந்த ஃபோனில் எனக்கு தேவையான அவுட்புட் அதை இந்த ஃபோன்லேருந்து நான் எதிர்பார்த்தேன்னா பிரச்சனை எங்கிட்ட, ஃபோன்கிட்ட இல்லை. நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கணும், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. அப்போ இதுலேருந்து வரக்கூடிய அவுட்புட் வேணும் அப்படின்னா அந்த டெக்னாலஜியை நமக்கு கற்றுக்கணும். இதில் சில சாஃப்ட்வேர் இருக்குது. இந்த சாஃப்ட்வேரை இதே ஃபோனில் இருந்ததுன்னா இந்த ஃபோனில் எப்படி அவுட்கம் நமக்கு வருமோ, அவுட்புட் வருமோ அதுதான் இதில் கிடைக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம், டெக்னாலஜி is different. அதே மாதிரி தான் இவர் ஒரு ஸ்டூடெண்ட்டு, இவர் இன்னொரு ஸ்டூடெண்ட்டு. இவர் நல்லா படிக்கிறாரு, நிறைய மார்க் வாங்குறாரு, டிசிப்ளினாக இருக்கார், ஒபீடியண்ட்டாக இருக்கார், படிடா படிடா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தனக்கு தானே பொறுப்பேற்றுக்கிறாரு. ஆனால் இவர் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும் எதனால் அந்த சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. ஸோ நம்ம எதிர்பார்ப்புகள் அதிகமாக அதிகமாக ஏமாற்றமும் அதிகமாக தான் இருக்குது. இந்த டெக்னாலஜி அப்படின்னு வச்ச இதனுடைய டெக்னாலஜி இதில் இருக்கணும், அந்த டெக்னாலஜியை நான் புரிஞ்சுக்கணும். சரி, இதில் சில டெக்னாலஜி இருக்கணும், அந்த டெக்னாலஜியை நான் புரிஞ்சுக்கணும். So both of them are required. I hope I am not confusing you.
அப்போது எல்லாமே இன்புட் அவுட்புட் தானே. இதில் போட வேண்டிய இன்புட்டை இதில் போட்டால், இல்லை இதில் போட வேண்டிய இன்புட்டை இதில் போட்டால், so technology is different, methodology is different. மெத்தடாலஜின்னா phone எடுங்க, டயல் பண்ணுங்க, அந்த நம்பரை அழுத்துங்க, அங்கே நம்பர் அடிக்கும், எடுக்கலாம். இந்த ஃபோனில் எல்லாம் பார்த்தீங்களான்னா இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ஃபோனில் இங்கே இந்த நம்பரை கூப்பிடுங்கன்னா கூப்பிட்ருவோம். இதில் கேமரா இருக்குது, இதில் வீடியோ எடுக்கலாம், இதில் எடிட் பண்ணலாம், சாஃப்ட்வேர் பண்ணலாம். இதை விட அட்வான்ஸ் ஃபோன்லாம் வந்தாச்சு இப்போ. அப்போ என்ன டெக்னாலஜி, படிப்பு சம்மந்தப்பட்ட டெக்னாலஜின்னா குறைவாக மார்க் வாங்குகிற குழந்தைகளுக்கும் அதிகமாக மார்க் வாங்க வேண்டிய குழந்தைகளுக்கும் பேசிக் திங்ஸில் வித்தியாசமே இல்லை. மூளையை பொறுத்தவரை வித்தியாசமே இல்லை. மனதுன்னு ஒன்று உண்டு, மைண்டு, அந்த technology. For example, obedience, discipline, attitude, right, willing to work hard, attention, focus, concentration, perseverance, willing to take failure and then learn from this. இதெல்லாம் சாஃப்ட்வேர். எப்படி ஒரு அட்வான்ஸ்ட் ஃபோனில் டிஃப்ரெண்ட் சாஃப்ட்வேர் இருக்கோ அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும். இதில் என்ன ப்ராப்ளம் ஆகிடுதுன்னா, சப்போஸ் இங்கே இந்த ஃபோனை வாங்கி கொடுத்துறாங்க, ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க யாரோ ஒருத்தர், இல்லை எங்கள் மேடம் எனக்கு இதை ப்ரெசன்டேஷனாக கொடுத்துறாரு பர்த்டேக்கு, ஃபோன் நல்லா தான் இருக்குது, ஆனால் I have not understood, I don't know how to use it. அப்போ நான் போய் கற்றுக்கிட்டு வரணும். இதே போல் ஃபோன் யூஸ் பண்ணவங்கள்ட்ட போயிட்டு, நீ எப்படிப்பா அதை யூஸ் பண்ணுற, எனக்கு சொல்லிக் கொடு, எனக்கு இதுதான் பழக்கம், எனக்கு இத்தனை நாளாக, அவர் சொல்லிக் கொடுப்பாரு. பொறுமையாக எழுதி நோட் பண்ணி எழுதி கேட்கணும். அதே போல தான் பெற்றோர்கள் கூட நிறைய மார்க் வாங்குகிற குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அந்த குழந்தைகள் அவங்க எப்படி வளர்த்தாங்க, நாம் எப்படி வளர்த்தோம். ஏன்னா நான் பல எபிசோடில் சொல்லியிருக்கேன், there is no difference in the brain of any human being. Brain is identical across the human race. இதை தான் நான் மையப்படுத்தி பேசுகிறேன் என்னுடைய கவுன்சிலிங் அண்ட் மென்டரிங் ப்ரோக்ராமில். 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ரோடு இப்போ இல்லை. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி இன்றைக்கி இல்லை. 50 ஆண்டுகளுக்கு முன்பாடி ஃபோட்டோகிராஃபி அந்த டெக்னாலஜி இப்போ இல்லை. 50 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி படம் எடுத்தார்களோ அப்போ அதே மாதிரி இப்போ எடுத்த படம் ஓடாது. பாடல்களையே பாருங்கள், அப்போது எழுதினவங்க அதே மாதிரி எழுதினாங்கன்னா படம் ஓடாது.
So we have to learn. So parental education is a must. Parents have to be educated. அதனால தான் இந்த எபிசோடெல்லாம் நான் போட்டுட்டு வரேன். என்னோடய ஏகலைவா சேனலில் போய் பார்த்தீங்களான்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 7700 எபிசோட்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறது பதில் யூடியூப்பில் போய் பார்த்தீங்களான்னா we got the playlist there. In Facebook have to search for it. இது முன்னாலேயே வந்து நின்றுடும். Subscribe to this channel, understand the problem. நான் சொல்கிறது எல்லாமே வெறும் படிப்புக்கும் குழந்தைகளுக்கும் மட்டுமில்லை, even our own development we need to understand these basic fundamental things. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தானே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு அனுப்புங்க இதை. If you have any doubt in terms of our education problems, please send a message, WhatsApp message. I will try to address it in my next episode. All the best.